ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முடிகிறது. அது சாத்தியமானது. சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த நல்ல நன்றியை தெரிவித்துவிட்டு இதோ உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு சாய் பாபானுடைய ஒரு தாந்திரிக பரிகார ஒரு முறையை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். என்னன்னா, இப்போ திசையை பற்றி நம்ம பார்க்குறோம். திசைகள், திசைனால அதாவது புதன் திசை, வியாழன் திசை, சுக்கிர திசை, சனி திசை, இந்த மாதிரி திசைகள் இருக்கு இல்லையா? இந்த திசையினால அது ஆதிக்கம் பெற்றிருந்தால் பிரச்சனை இல்லை. அது வந்து நல்ல ஒரு நம்ம நமக்கு நல்லது செஞ்சால் பிரச்சனை இல்லை. கெடுதல் செய்யும்பொழுது அதுக்கான பரிகாரத்தை நம்ம வந்து பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ புதன் திசையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பாபாவுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஜாதகமோ இந்த தாந்திரிக முறைகளோ அவர்களுக்கு எடுப்பில்லை, அது ஒத்து வராது. இருந்தாலும் கூட அதையும் தாண்டி அதீத பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு இதை சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்கிறது வந்து புதன் திசை சம்ம சம்பந்தப்பட்டவங்களுக்கு புதன் திசை கெடுதல் செய்கிற அந்த அன்பர்களுக்கான ஒரு பரிகாரம். இப்போ என்ன பண்ணணும்னா, புதன் திசையினால் பாதிக்கப்பட்டவங்க மஞ்சள், அப்புறம் வெண்கடுகு, அப்புறம் கொஞ்சம் தேன், இது மூணையும் எடுத்துக்கோங்க. எப்படி மஞ்சள் பொடி பொடி இருக்குல்ல, மஞ்சள் பவுடர் அது, அப்புறம் வெண்கடுகு, கொஞ்சம் தேன், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கங்க. அதுவும் கூட என்ன செய்யணும், கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க, கங்கா ஜலம். அங்கே இதுக்கு க காசிக்கு போயிட்டு வந்தவங்க ஒரு டப்பாவில் கொண்டு வருவாங்க. நம்மெல்லாம் நிறைய எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து ஒரு பெரிய குடத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய நம்ம டெய்லி தேவைப்படுது இல்லையா, அதனால் டெய்லி ஒரு டப்பா எடுத்து யூஸ் பண்ண முடியாது. டெய்லியாக கா காசிக்கு போயிட்டு வந்து தருவாங்க நமக்கு, இல்லை இல்லையா? அதனால் அந்த டப்பா எடுத்து பெரிய குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ அதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான் சொல்கிறேன். ஒரே டப்பாவில் வந்து கொஞ்சமாக இல்லை சொட்டு கூட போட்டுக்கலாம், அது வேறு விஷயம், அது உங்கள் சாமர்த்தியம். ஒரு டப்பா வந்து ஒரு நூற்றி ஐம்பது மில்லி இரநூறு மில்லி இருக்குன்னு வச்சுங்களேன். அதை என்ன செய்யலாம், நம்ம குளிக்க போகிற அந்த தண்ணியில், அதாவது இந்த மஞ்சள் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து வெண்கடுகு, இதெல்லாம் போட்டோம் இல்லையா, தேன் போட்டோம் இல்லையா, இந்த கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும். இவ்வளோ இவ்வளோ வெண்கடுகு, இவ்வளோ மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் இதில் போட்டுக்கிட்டு என்ன செய்யணும், அதில் வந்து இந்த கங்கை தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு நம்ம அண்டாவில் வச்சுருக்கோமோ இல்லை கண குடத்தில் ஊற்றிட்டு அதை மூடிட்டுமோ, இல்லை நீங்கள் டப்பாலே வச்சுருந்தாலும் சரி, அது ரெண்டு மூணு சொட்டு அதில் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கங்க. எது? மஞ்சத்தூள், வெண்கடுகு, தேன், கங்கை தண்ணி. கங்கை தண்ணி கிடைக்கவே இல்லை, அது காலியாக போச்சு. என்ன பண்ணுறது? கடல் தண்ணி கொண்டு வாங்க, பரவாயில்ல, சமுத்திரத்தினுடைய தண்ணி அதில் கொண்டு வந்து ஒரு அது ஒரு ஸ்பூன் போட்டு விடுங்க. மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு கப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். குழந்தைக்கு நம்ம ஊட்டுறோம் இல்லையா, சாதம் ஊட்டுற மாதிரி ஒரு சின்ன கப் இருக்கு இல்லையா, அதில் நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கிட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு குளிக்க போகிற அந்த தண்ணியில் அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை குளிக்கணும். அதை அந்த தண்ணியை குளிக்கணும். அதாவது பக்கெட்டில் குளிக்கல, இல்லைன்னா அந்த குவளையில் போட்டு குளிங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டு வர மாதிரி ஒரு குவளை இருக்கு இல்லையா, மொண்டு குளிக்கிறது, அதில் போட்டுங்க. அதில் கரைச்சிட்டு கரைச்சிட்டு அதில் குளிக்கலாம். அப்புறம் ஷவரில் குளிச்சிக்கலாம். அது உங்கள் விருப்பம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. தொடர்ச்சியாக செய்யுங்க. இந்த மஞ்சள் வந்து ரொம்ப நல்லது. அது ஒரு சயின்டிஃபிக் படியாக அது கிருமி நாசினி. தேனும் அது மாதிரி தேனில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. என்ன கங்கை நீரும் இதுவும் புண்ணியமாக இருக்கும் இல்லையா, கடல் நீரும் அது நம்ம பாவத்தெல்லாம் கரைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த புதன் திசையினுடைய அந்த சாபத்தையும் அந்த தாக்குதலையும் தடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அப்பா நல்லா நம்ம கூட இருந்து நம்மளை பாதுகாப்பார். அதனால் இதை செஞ்சுட்டு வாங்க. புதன் திசையினுடைய அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் இல்லையா, இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை அதை வந்து டச் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த நல்ல விஷயம்லாம் வந்து டப்பு டப்புன்னு வந்து சேரும். இல்லைன்னா அது பாட்டு நிற்கும். ஸோ இதெல்லாம் செஞ்சுக்கங்க. இதெல்லாம் நான் சொல்கிறதில்ல முதல்லலாம், இப்போ தான் கொஞ்சமாக தெரியுது, அதனால் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சுக்கங்க. சரியா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.